உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய். கருவாய் உயிராய் கதையாய் வீதியாய் கருவாய் உயிராய் கதையாய் வீதியாய். குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுபாய் மலராய் மணியாய் ஒளியாய். ஆதிக்கமான ஆளுமை செயல் படைத்தவரும் என்றும் முதன்மை எதிலும் முதன்மையாக வரும் ராஜயோகம் பட்டவரும் எதிரிய கலங்கடிக்கும் சிம்ம சச்சுவனம் போன்றவரும் தானும் வாழ்ந்து மற்றவரை வாழ வைக்கும் சாதுரியம் படுத்த சிம்மத்து உயிர்த்த சிகரங்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். பிரியமான சகோதர சகோதரி, இன்னும் 5 நாட்களில் ஜூன் 1 முதல் உங்கள் வாழ்க்கை இன்னும் அதிரடியான மாற்றங்களும் அற்புதமான யோகங்களும் நடக்கப் போகின்றன. உங்கள் வாழ்க்கையில் புரட்டி போடும் அளவுக்கு மிகப்பெரிய அற்புத யோகம் நடக்கப் போகும். உங்கள் ராசிக்கு யோகாதிபதி 8க்கும் 5க்கும் 8 கூடிய யோகாதிபதி பணபர ஸ்தானாதிபதி என்று அழைக்கப்படும் குரு பகவான் லாபஸ்தானத்தில் இந்த ஜூன் மாதம் முழுவதும் ஒரு சஞ்சரிக்கப் போகின்றார். இதனால் உங்களுக்கு திடீரென பணவரவு யோகமும் புதையல் யோகமும் பணக்கார யோகமும் எதிர்பாராத வழியில் அடித்து உங்களுக்கு லாட்ரி யோகமும் புதையல் யோகமும் அடித்து பணம் மலையில் நீங்கள் திக்கு முக்காட போறீங்க. அந்த வகையில் இந்த ஜூன் மாதம் முழுவதும் சிம்மராசிக்கு ராஜ யோகத்தை தரப்போகிறது. உங்கள் ராசிநாதன் என்று அழைக்கப்படும் சூரிய பகவான் 10ஆம் இடத்தில் 11ஆம் இடத்தில் இந்த ஒரு மாதம் முழுவதும் சஞ்சரிக்க போகின்ற ராசிநாதன் 10ஆம் இடம் என்று ரிஷபராசியில் ஜூன் 15 வரை சஞ்சரிப்பார். இதனால் உங்களுக்கு தொழில் அபிவிருத்தி ஏற்படும், தொழில் சூடுபிடிக்கும், நீங்கள் செய்கின்ற தொழில் விருத்தடையும், பன்முக திறமையால் நீங்கள் வளரப் போறீங்க. அது ஜூன் 15க்கு பிறகு லாபம் என்று சொல்லக்கூடிய அந்த மிதுனமணி குருபாபான் வரும்பொழுது சிவராஜ யோகம் ஏற்பட்டு ஜூன் 15 சில அரசியலில் சில சிம்மராசிக்காரருக்கு எதிர்பாராத பதவி யோகமும் பணக்கார யோகமும் கிடைக்கப் போகிறது. சிலருக்கு நிதர்சனமாய் மிகப்பெரும் ராஜாங்க பதவியும் கிடைக்கப்படுகிறது, சிலருக்கு அரசாங்க வேலை கிடைக்கப்படுகிறது ஜூன் மாதத்தில் சிம்மராசினருக்கு. இது இவர்கள் செய்த புண்ணியம். மேலும் உங்கள் தனஸ்தானாதிபதி இந்த லாபாதிபதி இந்த புதன் பகவான் இந்த மாதம் முழுவதும் 10ஆம் இடம் 11ஆம் இடம் 12ஆம் இடம் 3 இடங்களில் மாறி மாறி வரும்போது உங்களுக்கு லாட்ரி யோகமும் அடிக்கப் போகின்றது இந்த தனாதிபதி புதன் பகவானால். அந்த வகையில் நீங்கள் மிகப்பெரிய பூர்வ புண்ணிய யோகம் பெறப்பட்டவங்க இந்த சிம்மராசி உய்த்த சிகரங்கள். மேலும் உங்கள் ராசிக்கு 6க்குடைய திருக்கணித பஞ்சாங்கம் 6 கூடிய சனீஸ்வர பகவான் 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மீனமனையில் இருப்பது விசேஷ தனயோகம். இந்த தனயோகத்தால் கெட்டவன கெட்டடில் கெட்டது ராஜயோகம் என்ற விதியின்படி ஒரு சனி பகவான் 3 மாத காலங்களில் உங்கள் வாழ்க்கையை புரட்டி போட்டு புதிய புதிய நிகழ்வுகளையும் புதிய புதிய ஒப்பந்தங்களையும் புதிய புதிய கான்ட்ராக்டுகளையும் தந்து உங்கள் வாழ்க்கையை உச்சத்துக்கு கொண்டு செல்கிறார். அந்த வகையில் நீங்கள் விசேஷ தனயோகம் பெற்ற பொதுவாகவே சனி கொடுக்க எவர் தடுப்பார்? சிம்மராசிக்கு சனி 6 கூடிய ரணருண ரோகஸ்தானிபதி இருந்தாலும் அவர் 8ஆம் இடம் என்ற சொல்லி அஷ்டமஸ்தானத்தில் மறையும்போது அஷ்டம சனியின் ஆட்டத்தால் அதிரடி ஆட்டத்தால் உங்களுக்கு ஆதாயமும் இந்த ஜூன் மாதத்திற்குள் எதிர்பாராத நிகழ்வுகளும் லாட்ரி புதையல் யோகம் அடிக்கப் போகின்றது. சிலருக்கு வெளிநாட்டுகளிலிருந்து கரன்சி, கிரிப்டோ கரன்சி என்று சொல்லக்கூடிய கரன்சிகள்லாம் விலை ஏற்றம் ஏற்பட்டு இந்த ஜூன் மாதத்திற்கு அதற்கான விலை பல நூறு மடங்காக ஏறி நீங்கள் கோடீஸ்வரனாய் வலம் வரப்போறீங்க இந்த சிம்மராசிக்காரங்க. ஏனெனில் அந்த 6 கூடியவன் உட்கார்ந்திருக்கும் வீடு சனி பகவான் உட்கார்ந்திருக்கும் வீடு குரு பகவான வீடு. இந்த குரு பகவான் லாபத்தில் இருக்கின்றார். அவர் உங்களுக்கு ராஜ யோகத்தை தர ஆயத்தமாகிவிட்டார். பெருந்தனத்தை கொடுக்க உங்களுக்கு உதயமாகிவிட்டார். ராகு பகவான் உங்கள் ராசிக்கு கேந்திரம் என்று சொல்லக்கூடிய கும்பமனையில் இருப்பது குதூகுல யோகம். பொதுவாகவே ராகு பகவான் கேந்திரத்தில் வரும்பொழுதெல்லாம் கும்பத்தில் வரும்பொழுது அது குருவின் பார்வைப்பட்டால் விசேஷ தனயோகம். உடைய பாக்கிய பார்வையை உங்கள் ராசிக்கு 9ஆம் இடம் என்ற சிம்மராசிக்கு 7ஆம் இடம் என்று சொல்லிய பார்வையை அவர் 9ஆம் பார்வையாக பார்க்கும் பொழுது அந்த கேந்திரத்தில் உள்ள ராகு கேல ராகுவாய் மாறி கோடீஸ்வர தனயோகத்தை இந்த ஜூன் மாதத்திற்குள் நீங்கள் தருவதற்கு அதற்கு ஆயத்தமாறீங்க. சில தங்கத்தட்டில் சாப்பிடக்கூடிய ராஜயோகத்தையும் குரு பகவான் அந்த காலகட்டங்கள் உங்களுக்கு வைக்கப் போகின்றார். சிலருக்கு குடும்பத்தில் சந்தோஷம் குதூகலம் கடந்து ஆண் குழந்தை யோகத்திற்கான அற்புத தனயோகம் கிடைக்கப் போகின்றது. இது நீங்கள் செஞ்ச புண்ணியம் என்றே சொல்லலாம். உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசிக்கு 9 கூடிய பாக்கியாதிபதி என்று அழைக்கப்படும் செவ்வாய் பகவான் விரயம் என்று சொல்லக்கூடிய அந்த நீச்சமனையில் இருந்து இந்த மாதம் முழுவதற்கும் உங்களுக்கு உங்கள் சிம்ம ராசி லக்கணத்தில் வருவது விசேஷ, சிம்ம ராசியில் வருவது விசேஷ சுறுசுறுப்பை தரும், மிகவும் செயல் வேகத்தை கூட்டும். மேலும் உங்கள் ராசிக்கு 3க்கும் 10 சுக்கிர பகவான் அஷ்டமஸ்தானம் என்று 8ஆம் இடத்தில் மறைந்து 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மேசமனையில் வருகின்றார். மேசமனையில் வரும்போது உங்களுக்கு விசேஷ தனைகள் சுறுசுறுப்பாய் செயல்படக்கூட 10க்குரிய 9ஆம் இடத்தில் வரும்போது தர்மகர்மாதிப சுக்கிர பகவானும் உங்களுக்கு ராஜ யோகத்தை தர வருகின்றார்.
கேது பகவான் உங்கள் ராசியிலே உட்கார்ந்து ஆன்மீக காரியங்களை குலதெய்வத்தின் குருவர்களையும் கொடுத்து விநாயகப் பெருமானின் அருளையும் பொருளையும் கொடுத்து உங்கள் வாழ்க்கையில் திக்குமுக்காடமாகும் அளவுக்கு இந்த ஜூன் மாதத்திற்குள் மிகப்பெரிய பதவியவும் பணக்காரையும் கொடுத்து சிம்மராசினை உலகத்துக்கே ஒளி கொடுக்கும் ராஜாவாய் வரப்போறீங்க. ஏழில் உள்ள ராகுவை குரு பார்க்கும் பொழுது விசேஷ தனயோகம். பேசும் அந்த கேந்திரத்தில் ராகு நிற்க பிரபல ராஜாக்கள் சேவையுள்ளோ வீசுகின்ற தனம் படைத்து சீமானாகி விதரணையா வாழ்ந்திடுவார். என்னது கேளு. தேசு பெருப்பட்டாடை அணைகள் சேர்ப்பன் தெவிட்டாத வாழ்க்கையுள்ளோன் திரண்ட கேட்டே மாசில்லா மன்னவனாய் பல நாள் மட்டும் என வாழ்ந்திருப்பா என உரைத்தோர் முனிவோர் தானே என்று புலிப்பாணி சித்தர் கூறுவது போல ஏழில் உள்ள கேந்திரராகவே குரு பகவான் பார்க்கும்போது அந்த கேந்திரராக கேளராகவா மாறி கோடீஸ்வரராகவா மாறி இந்த ஜூன் மாதத்திற்குள் உங்களுக்கு நீங்கள் நினைத்த காரியங்களுக்கு மேல் அளவுக்கு அதிகமான அதிசயமான அற்புதமான நிகழ்வுகளும் ராஜயோக நிகழ்வுகளும் செய்ய காத்திருக்கிற அந்த வகையில் நீங்கள் யோகம் பெற்றவர்கள். முடிந்தால் இந்த மாதத்திற்குள் உங்களுடைய குலதெய்வத்தை இந்த ஜூன் மாதத்திற்குள் பொங்கல் விட்டு வழிபட்டு வாருங்க. முடிந்தால் அப்பன் ஆறுமுக திருத்தலம் அறுமுக திருத்தலம் என்று திருச்செந்தூர் சென்று வாருங்க. முடிந்தால் நீங்கள் திட்டை வஜிஷ்டேஸ்வரர் அல்லது ஆலங்குடி குரு பகவான் ஆலயம் சென்று வழிபட்டு வாருங்க. முடிந்தால் ஜூன் மாதத்திற்குள் நீங்கள் ராகு பகவான் திருத்தலம் என்று சொல்லக்கூடிய திருநாகேஸ்வரம் சென்று வழிபட்டு வாருங்க. முடியாதவர்கள் தினந்தோறும் நவக்கிரக துதியை 16 முறை பாட்டாய் பாடி வருங்க. ராஜயோகம் விருத்தியாகும். ஓம் கிரீம் ஆதித்யாயச சோமாய மங்களாய புதாயச குரு சுக்ர ஜனிபயச்சராகவே கேதவே நமக. எந்த ராகு நவக்கிரக துதியை 16 முறை எவர் ஒருவர் பாட்டாக பாடுகின்றாரோ அவர் வாழ்க்கையே சொல்லொன்னா துன்பங்கள் விலகி அவருடைய எண்ணங்கள் நிறைவேற்றும் அளவுக்கு பொருளாதாரத்தை மேன்மை ஏற்பட்டு இந்த ஜூன் மாதத்திற்குள் சிம்மராசினை மிகப்பெரிய தனவந்தர் பட்டியல் வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.